ஜீ தமிழில் சீரியலுக்குமே இப்போது ரொம்பவே டஃப் காம்படிஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க மற்ற சேனலுக்கு மத்தியில். ஸோ இப்போ வந்துட்டு அடுத்தடுத்து புதுசாக சீரியலை களமிறக்கிக்கிட்டே தான் இருக்காங்க. அண்ட் அந்த வகையில் valliyin velan அப்படின்ற ஒரு புத்தம் புதிய serial தான் வந்து வரவிருக்கு. எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிடித்த நபர்கள் தான் இந்த சீரியலில் வந்து நடிச்சிருக்காங்க. அப்படி யார் அப்படின்னு தானே கேட்குறீங்க. வேறு யாரும் இல்லைங்க, எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு ரியல் பேர் தான் இப்போது இதுலேயும் வந்து நடிக்கிறாங்க. யாருன்னு வந்து கேட்டிங்கன்னா sidhu sreya இந்த ஒரு பேர் தான் வந்து இதில் லீட் ரோலாக வந்து பண்ணுறாங்க. ஒரு குடும்பமே ஒரு பெண்ணை வந்து ஒதுக்குது, அது அப்பாவுடைய பாசத்துக்காக எங்கும் ஒரு பெண் அப்படின்ற மாதிரி தான் கதைக்களம். ஸோ அரைச்சமாகவே அரைக்கிற மாதிரி இருந்தாலும் மற்ற சேனல்லேருந்து காப்பி பேஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு சில கதைக்களம் இருந்தாலும் நம்ம sidhu sreya வந்து லீட் ரோல் பண்ணுறாங்க. இவங்களுக்கு வந்து ஃபேன்ஸ் இல்லாமல் இருக்குமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த serial வேறு லெவலில் போகும் அப்படின்ற மாதிரியே வந்து எதிர்பார்க்கப்படலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.